வாழ்க்கை ரொம்ப சிறப்பான ஒரு பயணம், நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு. அந்த பரிசு மிக சிறப்பா இருக்கணும்னா ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம எப்படி செயல்பாடு, நம்ம எப்படி நினைக்கிறோங்கிறத பொறுத்த நம்ம வாழ்க்கை இருக்கு. அதுல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு இடம் உயர உயர வளர்ந்து போறோம்னா நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து ஒரு ஏணி. அந்த ஏணி நம்ம மேலே ஏறும்போது அந்த ஏணியை வந்து அவ்வளவு தூரம் ஏறிட்டுமா அப்படின்னு பிடிச்சு பார்த்து ஏறுவோம். ஏணியை ஏறி ஒரு உயரம் நம்ம அச்சீவ் பண்ணதிலும் வாழ்க்கை அந்த ஏணியுடைய தேவை இருக்காது, நம்ம அந்த உயரத்தை அச்சீவ் பண்ணியிருப்போம். அந்த ஏணிக்கும் பிடி இருக்காது சில நேரத்துல. அதே போலதான் வாழ்க்கையில நம்ம சில பிராக்டிஸ், சில ஒரு ட்ரைனிங்கோ அல்லது வந்து சில பழக்க வழக்கங்களையும் நம்ம அம்மா அப்பா அல்லது நம்ம மேனேஜர் அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சிலர் வந்து சொல்லி கொடுத்துருக்கலாம். சொல்லி கொடுத்து நம்ம வாழ்க்கையுடைய பயணத்துல முன்னாடி போய்கிட்டே இருப்போம். வாழ்க்கையுடைய பயணத்துல போயிட்டு இருக்கையில அந்த செயலை நம்ம தான் செய்வோம். செய்ய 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 என்ன ஆயிடும்னா அந்த செயல் நம்மளே தான் செய்யறோம், அது எல்லாம் நம்மளுக்கே தெரியும் அப்படின்னு தொடர்ந்து பயணிச்சு போய்கிட்டே இருப்போம். அந்த ஒரு நேரத்துல நம்ம போய்கிட்டே இருக்கையில இந்த ஏணிய திருப்பி நினைக்கலினாலும் ஏணிக்கு நன்றி சொல்லினாலும் நம்மளுக்கு மறந்துடுவோம். நம்மளும் நம்மளாலதான் இது நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். அதுதான் அகங்காரம்னு கூட சொல்லுவாங்க. ஆனா என்னன்னா, இந்த ஏணியை திருப்பி பார்த்து நம்ம ஒரு நன்றி சொல்லும் போது, இந்த ஏணியை திருப்பி பார்த்து நன்றி சொல்லும் போதும், நம்மளை ஏத்தி விட்டவங்களை உங்களாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லும் பொழுதும், இன்னொருத்தங்க கிட்ட நான் இவங்களாலதான் இந்த இடத்துல வந்தேன் அப்படின்னு நான் சொல்லும் பொழுதும், இந்த ஏணியும் வலுப்பெறுது, நம்மளும் வலுப்பெறுறோம். அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு இன்னொரு புதிய பாதையும் திறக்குது. சோ இந்த வீடியோ பாக்குற நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களை வளர்த்து விட்ட ஏணியார், நீங்க இப்ப இந்த இடத்துல இருக்கீங்க தெரியுமா, அதுக்கு காரணமான ஏணியார் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுனதோட மட்டும் இல்லாம உடனே அவங்களை கூப்பிட்டு நன்றி சொல்லுங்க. நான் இந்த இடத்துல இருக்க காரணம் நீங்க தான் அப்படின்னு. ஒருத்தங்க இல்ல, 4 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம், 10 பேர் இருக்கலாம். எல்லாரும் யார் யார் என்னென்ன காரணம்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் கண்டிப்பா பண்ணணும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பா சில பேர்த்துக்கு நீங்க ஏணியா இருந்திருக்கலாம், அவங்களுக்கு இதை அனுப்புங்க. அப்ப என்ன ஆகும்னா, அவங்களுக்கும் அவங்க இன்னும் உயர பறக்கிறதுக்கு இந்த ஆக்டிவிட்டி பயங்கர உதவியா இருக்கும். செஞ்சு பாருங்க, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு சிறப்பான பயணம். அதுல நம்ம சில சில விஷயங்களை பார்க்கிற பார்வையை நம்ம மாத்தும் பொழுது அது மிக சிறப்பான கோணமா மாறுறத வந்து கண்டிப்பா இந்த கார்த்திக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கண்டிப்பா நீங்க பார்த்து உணர முடியும். அடுத்து உங்களுக்கு இன்னொரு வீடியோல கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கார்த்திக். நன்றி.